கொடுக்கிற உணர்வுடையவனாக தயவுடையவனாக ஒருவன் இருக்க வேண்டும் என்றால் அவன் பிறப்பே அப்படி அமைந்தால் ஒழிய அவன் கொடுப்பவனாக இருக்க மாட்டான் என்பது கொடையும் கொடைப்பழக்கம் என்றே தமிழ் சொல்லும். அப்படி கொடைக்கென்று இந்த இந்திய திருநாடு முழுவதும் போற்றப்படுகிற ஒரு பாத்திரம் பாரதத்திலே வருகிற கர்ணன். ஒரு அற்புதமான பாத்திரம், ஆனால் அழவைக்கும் பாத்திரம். அப்படி ஒரு குழந்தை பிறக்கவும் வேண்டாம் வாழவும் வேண்டாம் என்று அனைவரையும் வருத்தப்பட வைக்கிற ஒரு பாத்திரம். அவன் தொட்டில் குழந்தையாக இல்லாமல் படகு குழந்தையாக நதியிலே போக பணிக்கப்பட்டவன். குந்தி போஜனுடைய வளர்ப்பு மகளாக இருக்கிறாள் குந்தி. எடுத்ததற்கெல்லாம் கோபப்படுகிற, தொட்டதற்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுகிற துர்வாச மாமுனிவர் அங்கே வருகிறார். 12 வயது 13 வயது நிரம்பிய பெண்ணை துர்வாசருக்கு பணிவிடை செய்ய மன்னன் உத்தரவிடுகிறான். துர்வாசர் என்கிற கோபப்படுகிற மனிதனை கோபமே படவிடாதவனாக குளிர் மிகத்தோடு அந்த சின்னஞ்சிறு பெண் அவனுக்கு பணிவிடைகள் செய்து அவனை மகிழச் செய்கிறாள். துர்வாசனுக்கு தெரிகிறது, எதிர்காலத்திலே இவள் மணம் புரிகிற பொழுது இவனுக்கு மணமகனாக வருகிறவனால் இவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது என்று. அந்த முக்காலமும் உணர்ந்த ஞானி அந்த முனிவன் அவளுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லித் தருகிறான். பெண்ணே, இந்த மந்திரத்தை நீ பயன்படுத்தினால், இதை பயன்படுத்தி எந்த தேவனை அழைக்கிறாயோ அந்த தெய்வம் வந்து அந்த தெய்வத்திற்கே உரிய அம்சங்களோடு உனக்கு ஒரு குழந்தையை தரும் என்று அந்த குழந்தையிடம் அவன் சொல்லிவிட்டு செல்கிறான். 12.5 வயது 13 வயது பெண். உங்களுக்கு ஒரு சின்ன செய்தி ராமாயணத்திலிருந்து சொன்னால் சரியாக புரியும் என்று கருதுகிறேன். மிகச்சிறந்த குண நலன்களோடு வளர்க்கப்பட்ட ராமன், வசிஷ்டரிடம் பயின்ற ராமன், எல்லா மக்களிடமும் இன்முகம் காட்டுகிற ராமன், இனிய சொல் தவிர வேறு எந்த சொல்லும் சொல்லாத ராமன், ஒரு உடல் ஊனமுற்ற பெண்ணின் ஊனத்தின் மீது எப்படி உண்டைவில் கொண்டு அடித்தான்? அது பாலமை. எத்தனை சிறப்பாக வளர்க்கப்பட்டாலும் அந்த குழந்தைகளுக்கே உரிய சில சின்னஞ்சிறு செயல்கள் எந்த குழந்தைகளிடம் வந்துவிடும் என்பதற்கு ராமன் ஒரு உதாரணம். அந்த பாலமை வயது அது ஒரு விளையாட்டாக செய்கிறான். அது செய்ய சொல்லும் அந்த வயதிலே அது எப்படி வளர்க்கப்பட்டாலும். அதுபோல குந்தி 12.5 13 வயது குழந்தை, அவளுக்கு போய் ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்தை நீ சொன்னால் எந்த தெய்வமும் வரும் என்று துர்வாசன் சொல்லிவிட்டு போனால், குழந்தை தானே அவள். மேன் மாடத்திலே போய் நின்று கொண்டு, இந்த துறவி சொன்னது உண்மையா பொய்யா என்று தெரியவில்லையே என்று மேலே பார்க்கிறாள். சூரியன் தெரிகிறான். குழந்தை தானே, மந்திரத்தை சொல்லுகிறாள். சூரியனை நினைத்து வந்து நிற்கிறான் சூரியன். ஐயோ, நீ வருவாய் என்று நம்பி நான் சொல்லவில்லை, இந்த மந்திரம் சரிதானா என்றல்லவா சோதித்தேன், நீ வந்து விட்டாய் என்றால் அவன் சொல்லுகிறான், அழைத்து விட்டாய், நான் வந்த காரியத்தை முடிக்காமல் போனால் எனக்கு துன்பம் வரும், இதற்கு நீ அனுமதிக்கவில்லை என்றால் உனக்கு இந்த மந்திரத்தை சொன்ன அந்த முனிவனையும் உன்னையும் நான் சபிப்பேன் என்று சூரியன் சொல்லுகிறான். நான் கன்னி, நான் எப்படி குழந்தையை பெற்றுக் கொள்ள முடியும்? நீ பெற்று முடித்தவுடன் மீண்டும் கன்னியாவாய் என்கிற உத்தரவாதத்திலே சூரியன் கூடுகிறான்.
அதிலே உருவானவன் தான் கர்ணன். எங்கேயோ தேரோட்டுகிறவன் குளிக்கிற இடத்திலே குழந்தை எடுத்து ராதையும் அவனுமாக வளர்க்கிறார்கள். அந்த குழந்தை அங்கே வளருகிறான். என்னதான் வேறு இடத்திலே வளர்ந்தாலும் விதை ஒன்று போட்டால் சுரை ஒன்று முளைக்குமா என்று தமிழிலே பழமொழி உண்ட. சூரியனுக்கு பிறந்தவன் அல்லவா, எல்லா ஜெகஜோதியான காரியங்களிலேயும் மிகப்பெரிய வீரனாக, வெற்றி வீரனாக அந்த இளைஞன் வளருகிறான். ஒரு சின்ன செய்தி, தவழ்ந்து கொண்டிருக்கிற கர்ணனை வான்வழியிலே போன கந்தர்வன் ஒருவன் பார்த்து இந்த குழந்தையின் அழகிலே இந்த குழந்தையை கை நீட்டி இரண்டு கையையும் இப்படி காண்பித்து வா வா என்று அழைக்கிற பொழுது கையை நீட்டி ஏதோ கேட்கிறான் என்று காதிலே இருக்கிற ஒரு இதை குண்டலத்தை கழற்றி அவன் கையிலே போட்டதாம். குழந்தை பிறந்து ஒரு வருடம் 2 வருடத்திலே அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற உணர்வு. அப்படி கொடுப்பதற்கு பிறந்த குழந்தை அந்த குழந்தை. பாண்டவர்களுக்கு வில்வித்தை சொல்லித் தந்த துரோணாச்சாரியார் வில்வித்தைக்கென்று ஒரு பெரிய அரங்கத்தை ஏற்படுத்துகிறார். அப்பொழுது இருந்த கால கட்டத்தில் இருக்கிற சட்டங்களின் அடிப்படையிலே பாண்டவர்கள் வில்வித்தை காட்டுகிறார்கள். அர்ஜுனன் மிகப்பெரிய வில்வித்தை வீரனாக இருக்கிற பொழுது துரோணர் ஒரு செய்தியை சொல்லாமல் ஒரு சவாலை விடுகிறார் அந்த கூட்டத்திலே. அர்ஜுனனுக்கு இணையான வில்வீரன் எவனாவது கூட்டத்தில் இருந்தால் வா என்று முதலிலேயே சொல்லி இருக்க வேண்டும். மன்னர் குலத்தை சார்ந்தவனாக இருந்தால் மட்டும் வாருங்கள் என்று சொல்லாமல் எவரெனினும் வா என்று சொன்னதற்கு பிறகு கர்ணன் அந்த மேடையிலே வந்து தன் வில்வித்தை திறன் முழுவதையும் காட்டிய பிறகு, நீ யார், உன் தகப்பன் யார், தாய் யார், நீ மன்னர் குலத்தை சார்ந்தவனா, நீ எப்படி இந்த வித்தையிலே கலந்து கொண்டாய் என்று துரோணர் கேட்டது ஒருவேளை அந்த காலத்திலே நியாயமாக இருந்திருக்கலாம், நம்முடைய காலத்திலே நியாயமாக தெரியவில்லை. முதல்லேயே சொல்லி இருக்கலாம், இது மன்னர்களுக்கான போட்டி, மன்னர்கள் வாருங்கள் என்று. வீரன் வா என்று ஒரு வீரன் வந்ததற்கு பிறகு நீ வீரன் இல்லை. அந்த இடத்திலே துரியோதனன் நுழைகிறான். கற்றவர்க்கும் நலன் நிறைந்த கன்னிகருக்கும் வன்மைகை உற்றவர்க்கும் வீரர் என்று உயர்ந்தவர்க்கும் கோதில் சரித ஞான கொற்றவர்க்கும் ஜாதி ஒன்று நன்மை தீமை இல்லையாம். அவர்களுக்கு ஜாதியே கிடையாதுங்க. நல்ல தவம் செய்கிறவர்களுக்கு, சிறந்த கன்னியர்களுக்கு, அழகிகளுக்கு, வீரர்களுக்கு, ஞானிகளுக்கு, துறவிகளுக்கு ஜாதி கிடையாது. எப்படி நீ ஜாதி பேசலாம் என்று சொல்லுகிறான். இல்லை, இவன் அரசன் இல்லை. அந்த இடத்திலேயே தன் எல்கைக்கு உட்பட்ட அங்க நாட்டிற்கு அவனை அரசனாக்குகிறான் துரியோதனன். கர்ணன் அந்த இடத்திலே நெகிழ்ந்து போகிறான். எங்கு போனாலும் அவமானப்படுத்தப்பட்ட ஒரு உயிருக்கு ஒருவன் ஒரு உயர்ந்த இடத்தை அளிக்கிறான் என்றால் உளவியல் ரீதியிலே அவனோடு ஒட்டிவிடாத அந்த உயிரும் அந்த உணர்வுகளும் அப்படியே நண்பனுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று ஒட்டிக்கொள்ளுகிறான். பல்வேறுபட்ட காரியங்கள் நடந்து தெரியும். அங்கே சூது நடக்கிறது. சூதிலே பாண்டவர்கள் தோற்றுப் போகிறார்கள். சூதிலே பாண்டவர்களுக்கு அவமானம் நேருகிறது. பிறகு போர் வருகிறது.
போர்க்களத்திலே யார் சந்திக்கப் போவது? துரியோதனனும் பாண்டவர்களும் அல்ல, அண்ணன் கர்ணனும் 5 தம்பியர் பாண்டவர்களும் எதிரெதிரே நிற்கப் போகிறார்கள். அந்த ஐவருக்கும் இவன் அண்ணன் என்று தெரியாது, இவனுக்கும் அவர்கள் தம்பி என்று தெரியாது. அவர்கள் தம்பி என்று தெரியாமல் இருந்திருக்கும் என்றால் கர்ணனுடைய வீரம் முழுமையாக அந்த போர்க்களத்திலே வெளிப்பட்டிருக்கும் என்கிற நம்பிக்கை நம்மை போன்றவர்களுக்கு உண்டு. ஆனால் பகவான் கண்ணன் என்ன செய்கிறான்? இவன் தம்பி என்று தெரியாமல் இருந்தால் முழு திறமையும் வீரமும் காட்டிவிடுவான் என்பதற்காக தூது வருகிற பொழுது கண்ணனுடைய மனதை பேதலிக்கச் செய்கிற வேலையை கண்ணன் செய்கிறார். அவன் பக்கத்திலே போய் சொல்லுகிறார், நீ யார் தெரியுமா என்கிறார். நீ ராதையின் மகன் அல்ல, நீ குந்தியின் மகன் என்கிறார். கர்ணன் அதிர்ந்து போகிறான். ஆனால் ஒன்றை சொல்லுகிறான் கர்ணன், கன்றால் விழவின் கனிகுத்தும், களையால் நிறையின் கணமழைத்தும், குன்றால் மழையின் குலம் தடுத்தும், குலவும் செல்வக் கோபாலா, இன்றால் எனது பிறப்புணர்ந்தேன் என்று அன்புருகி எம்பியர்பால் சென்றால் என்னை நீ அறியச் செகத்தார் என்றும் சிறியாரோங்கிறான். கண்ணா, நீ சொன்னா சரியாத்தான் இருக்கும். நீ சிறு வயசிலேயே கன்றாகவும் விழாமரமாகவும் வந்து உன்னை கொல்ல வந்த அசுரர்களை அடையாளம் கண்டு கன்றை தூக்கி விழாமரத்தை அடைத்து வீழ்த்தியவன். அது மட்டுமல்ல, ஒரு சின்ன குழலை வைத்துக் கொண்டு எல்லா ஆவினங்களையும் உன்னுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்தவன். அது அற்புதமாக ஆழ்வார் பாடுவார். சிறு விரல்கள் தடவி பரிமாற செய்யவாய் கொப்பழிப்ப குரு வியர்ப்புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது பறவையின் கணங்கள் பாடுதுறந்து. அப்ப கறவையின் கணங்கள் காது ஆட்ட மறந்து நின்றது என்று பாடுவாரே, அதை சொல்லுகிறான். என்ன களையால் நிறையின் கணமழைத்து, ஒரு சின்ன குழலை வச்சுட்டு ஆவணங்கள் எல்லாம் அழைச்சவனே. குண்டால் மழையின் குலம் தடுத்தும், ஆயர்குலத்தின் மீது இந்திரன் ஏவிவிட்ட வருணனை தடுப்பதற்கு கோவர்த்தனகிரியை கையிலே கொடையாக தூக்கியவன் நீ. நீ சொன்னால் சரியாகத்தான் இருக்கும். ஆனா இன்றைக்கு வந்து நான் பாண்டவர்களுக்கு அண்ணன் என்று தெரிந்து கொண்டு அந்த பக்கம் வந்தேன் என்று வைத்துக்கொள். போர் அறிவித்ததற்கு பிறகு கண்ணா, நீ அறியத்தானே உலகம் என்னை பார்த்து சிரிக்கும். இப்பொழுது வந்து என்னிடம் இதனை சொல்லுகிறாயே, அவனுக்கு தெரிகிறது நீ எதற்காக இதனை வந்து சொல்லுகிறாய். யாரும் அறியத்தகாத என்னை, யாரென்றறியத்தகாத என்னை அரசுமாக்கி முடிசூட்டி பேரும் திருவும் தனது பெரும் செல்வம் யாவும் தெரிந்தழித்தான். பார் இன்றறிய நூற்றுவர்க்கும் பழிதீர் வென்றி பாண்டவர்க்கும் போரென்றறிந்தும் செய் நன்றி போற்றாதவரிற் போகேனோ.
டே, அவன் செல்வம், அவனுடைய அவனிடமிருந்து அனைத்தையும் எனக்கு தூக்கி கொடுத்திருக்கான் துரியோதனன். இந்த எண்ணன்றி கொண்டாருக்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கல்லவா தமிழ் வேதம் சொல்லுவது. நான் எப்படி அந்த பக்கம் போக முடியும் கண்ணா? நான் இங்கதான் இருப்பேன், நீ போயிட்டு வா. அந்த கண்டால் விளவின் கனிகுத்துக்கு இன்னொரு மாதிரி கூட சொல்லலாம். நம்ம சிறு வயதிலேயே ஒரு அசுரனை தூக்கி ஒரு அசுரனை அடிச்சு கொன்ன மாதிரி என்ன தூக்கி அடிச்சு துரியோதனனை கொன்றலாம் பாக்குறியா? ஏன்டா நடக்காது. களையால் நிறையின் கனமழைத்தும் குழலுக்கு பின்னால் வர நான் ஒன்னும் மாடு இல்லடா அப்படின்னு ஒன்னும் கூப்பிடாத நீ. குண்டால் மலையின் குலந்தெடுத்து இல்ல யுத்த களத்துல எந்த மலையை வச்சு நீ தடுக்கிறன்னு பாக்குறேன், என்னுடைய அம்பு மலையை நீ தடு அர்ஜுனனுக்கு எதிராக என்னுடைய அம்பு. அப்படியும் கூட அந்த பாடலை சிந்திப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சிந்திப்பதற்கு அப்படி சொல்லி முடிக்கிறான். போகிற கண்ணன் சும்மா போகிறாரா? நேரே குந்தியிடம் போகிறார். என்ன போறத்தை எனக்கு ஒன்றும் புரியவில்லை, கர்ணன் அர்ஜுனனை கொல்லாமல் விடமாட்டான் என்று கருதுகிறேன் என்கிறார். குந்தி கேட்கிறாள், என்ன கண்ணா நீ இருந்துமா இந்த காரியம் நடக்கப் போகிறது? என்ன செய்வது? அவன் அத்தனை வெஞ்சனம் கொண்டிருக்கிறான், மிகப்பெரிய வீரனாக இருக்கிறான், அவனை என்ன செய்வது? அந்த கர்ணனை எப்படியாவது சரி செய்து விட்டால் நன்றாக இருக்கும். அவன் எப்படி சரி செய்ய முடியும்? அவன் துரியோதனுடைய நண்பன் ஆகிட்டே. இல்லை அத்தை, எனக்கு ஒரு சிறு சந்தேகம். நீ திருமணத்திற்கு முன்பு ஒரு குழந்தையை பெற்று ஆற்றில் விட்டாயோ என்று கேட்கிறான். குந்தி வியந்து போகிறாள். உனக்கு எப்படி தெரியும்? குந்தி கொண்டு தெரியவில்லை. அவனுக்கு தெரியாமல் எதுவுமே உலகத்தில் நடக்க முடியாது என்று கூட குந்தியால் சிந்திக்க முடியவில்லை. அந்த கேள்வியை அவள் அவனிடம் கேட்கிறாள். ஆனால் அங்கே என்ன நடக்கிறது? குந்தி கேள்வி கேட்டவுடன் அப்படியே அசந்து போகிறான் கண்ணன். நான் சொல்லுகிறேன் அத்தை, அவன்தான் கர்ணன், உன் மகன்தான் அந்த புறம் இருக்கிறான். நீ ஒன்று செய்யேன், யார் எது கேட்டாலும் அவன் கொடுத்து விடுகிறான். நீ பெற்ற தாய், நீ ஏ போய் கேட்டால் அவன் தராமல் இருப்பானா என்று கண்ணன் சொல்லுகிறார். சொன்ன உடனே வருவானா, நீ போ, நீ போய் அழைத்துப் பார், வருவான் என்கிறார். சரி, நான் போய் அழைத்து வருகிறேன் என்கிறார். சரி வா என்கிறார். வரவில்லை என்றால் என்கிறார் கண்ணன். குந்தி நிற்கிறாள். என்ன வரவில்லை என்றால் என்று நீ சொல்லுகிற பொழுதே அதிலே ஏதோ இருக்கிறது கண்ணா. வரவில்லை என்றால் என்ன செய்ய? 2 வரம் வாங்கி வா. ஒன்று, அர்ஜுனனின் மீது நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் விடுவதில்லை என்கிற வரம். இன்னொன்று, மீதி இருக்கிற 4 தம்பிகளையும் ஒரு காலத்திலேயும் நான் கொல்ல மாட்டேன். இந்த 2 வரங்களை மட்டும் வாங்கி வாத்தை, மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று கண்ணன் சொல்லுகிறான். குந்தி புறப்படுகிறாள். இதற்கு முன்பு ஒரு செய்தி சொல்ல வேண்டும். போர் வேண்டுமா வேண்டாமா என்று பாண்டவரிடம் கண்ணன் ஆலோசனை நடத்துகிறார். தருமன் வேண்டாம் என்பான் அவன், அதனாலேதானே அவன் தருமன். பீமன் சொல்லுகிறான், நிச்சயம் வேண்டும், நான் அவனை துடையை பிழைக்க வேண்டும், அந்த ரத்தத்தை இவள் குடலிலே பூச வேண்டும். அர்ஜுனன் சொல்லுகிறான், நான் கர்ணனை கொல்லாமல் விடமாட்டேன் என்று. நகுலனும் சொல்லுகிறான். சகாதேவனிடம் போய் கேட்கிறார், மாப்பிள்ளை நீ என்ன கருதுகிறாய், போர் வேண்டுமா வேண்டாமா?
நான் சொல்லி என்ன நடக்கப் போகிறது என்கிறான். ஏன் இப்படி பேசுகிறாய் என்றான். <laughs> போர் நடப்பதும் நடக்காததும் உன் கையில் அல்லவா இருக்கிறது, என்னிடம் ஏன் கேட்கிறாய் என்கிறான். ஏன்னா சகாதேவன் முக்காலம் உணர்ந்த ஞானி அவன். இதை முடிவு செய்ய வேண்டியவன் நீ அல்லவா? பூபாரம் தீர்க்க புரிந்தாய் புயல் வண்ணா. இந்த மாபாரத போருக்கு காரணமே நீதானடா, ஏன்டா ஏன்டா வந்து கேட்கிற, நிறுத்தவா வேண்டாமான்னு. நிறுத்துறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுடாங்கிறான். சகாதேவனுக்கு தெரியும், அவனுக்கு மட்டும். ஏன்னா முக்காலம் உணர்ந்தவன் கர்ணன் அவர்கள் அண்ணன் என்று சகாதேவனுக்கு தெரியும். அவன் மறைமுகமாக சொல்லுகிறான், நிறுத்தலாம். எப்படி? கர்ணன் பாராழங்கிறான். பாராள கண்ணன் இகல் பார்த்தனை முன் கொன்று அணங்கின் காரார் குழல் களைந்து நின்னையும் யான் கட்டுவனேல் வாராது காக்கலாம் மாபாரத போருங்கிறான். பாராள கண்ணன், கர்ணனுக்கு முடிசூட்டணும், அப்ப அர்ஜுனனை கொன்னுதான் தீரணும், அர்ஜுனனை கொல்லணும், இந்த பொண்ணை மொட்டை அடிக்கணும் திரௌபதிய, அப்புறம் உன்னை கெட்டி போடணும், இவ்வளவு பண்ணா போர் நடக்காது. கண்ணன் கேட்கிறாரு, மத்தெல்லாம் செஞ்சிருவிடா மாப்பிள்ளை, என்ன கெட்ட முடியுமான்னு. இந்த காரியங்களே அதுதாண்டா ரொம்ப எளிதானது, உன்னை கட்டிடலாம். எப்படி கட்டு? 2000 3000 வடிவம் எடுத்து நிற்கிறார் கண்ணன். நம்முடைய இப்பொழுது பக்தி செலுத்துபவர்களை பார்க்கிற பொழுதெல்லாம் எனக்கு வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. கோயில்களிலே போய் ஆரங்கள், மாலைகள், வடை மாலைகள் என்று ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவழிக்கிறார்களே, கூத்தடிக்கிறார்களே, இது வல்ல பக்தி. பல்லாயிரக்கணக்கான வடிவெடுத்து நிற்கிற பகவான் கண்ணனை அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு ஓம் நமோ நாராயணாய நமகா என்று மனதிற்குள்ளே இருக்குகிறான் சகாதேவன். எல்லா வடிவங்களும் மறைந்து எம்பெருமான் அவன் மனதிற்குள்ளே சிக்கிக் கொள்ளுகிறார். இப்ப சொல்றாரு, மாப்பிள்ளை கெட்டுட்டடா, ஒத்துக்கிடுனே, அவுத்து விடுங்கிறார். சகாதேவன் சொல்றான், சத்தியம் பண்ணு, இந்த யுத்தத்துல எங்க பக்கம்தான் இருப்போம், வேற எந்த பக்கமும் போக மாட்டேன், சத்தியம் பண்ணு. சரிடா நான் சத்தியம் பண்ணேன்னு சத்தியம் பண்றார். நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்கிறார். என்ன? நீ என்னை கட்டி போட்டதை யார்ட்டையுமே சொல்லக்கூடாதுடாங்கிறார். சரி சொல்லல மாமான்னு சத்தியம் பண்றான். இவ்வளவு விளையாட்டும் பண்ணுகிறார். அவருக்கு தெரியுதுல, சகாதேவனுக்கு தெரிகிறது கர்ணன் அண்ணன் என்று. இப்ப குந்தி தேவி போறா, போய் அவன்கிட்ட போய் சொல்றான், நான் உங்க அப்பா, நான் உங்க அம்மாடா. அப்படியே நீ அம்மா எங்க அம்மா? ஆமா. இப்ப எதுக்குமா வந்த? வருகை என் மதலாய் இளைஞரை வரும் நின் மலரடி அன்பினால் வணங்கி உரிமையால் மனமொத்து ஏவலே செய்ய ஒருதனி செய்யகோலோச்சி குருகுலாதிபர்க்கும் குறிசிலாய் வாழ்வு கூறுவதே. நீ வந்துருடா, 5 பேரும் உன்னை தேடிட்டு இருக்கான், வந்தா நீதான் அரசன், உலகத்துல இருக்க எல்லாரும் உனக்கு கப்பம் கட்டுவான், வந்துருன்னு சிரிக்கிறான். அம்மா எதுக்குமா ஆத்துல விட்ட? குழந்தை மேல பாசம்னால விட்டியா? தெரியாதுமா எனக்கு. பெற்ற நீர் மகவு அன்பிலாமையோ அன்றி பெரும்பழி நாணியோ விடுத்தீர்.
ஒருவர் குழந்தை பாசம் இல்லாம விட்டியோ, இல்ல பெரிய குடும்பத்துல பிறந்தவா கல்யாணம் இல்லாம பிள்ளை பெத்துட்டோங்கிற பழிக்கஞ்சி விட்டியோ எனக்கு தெரியாதுமா. அற்றை நாள் தொடங்கி அப்பமிருந்து இன்றளவும் இன்னைக்கு வருமா இப்ப இந்த கணமர என்னை ஆருயிர் துணையென நினைந்து உயிருக்குயிரான துணை நானும் நம்பிக்கிட்டு இருக்காமா அந்த துரியோதன ஆருயிர் துணை. கொற்றமா மகுடம் புனைந்து. அம்மா சக்கரவர்த்தி ஒருத்தனுக்கு மன்னன் இடம் கொடுக்கலாம், ஆனா சக்கரவர்த்தியுடைய ஆள்தாமா வந்து முடிசூட்டுவான், சக்கரவர்த்தியே முடிசூட்டினாமாங்கிறான். இப்ப நம்முடைய மாநில ஆளுநருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது மாநிலத்தில் இருக்கிற உயர் நீதிமன்ற நீதிபதியில தான் வைப்பாங்க. குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். ஆனா குடியரசுத் தலைவர் வந்து அவங்களை இது பண்ண, ஆனால் குடியரசுத் தலைவரே வந்து ஒரு மாநில ஆளுநருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தால் எப்படி? அப்படி இல்லாம அவன் கொற்றமா மகுடம், அதுல ஒண்ணு பாருமா, அரசு அதுக்கப்புறம் தான் அழிச்சான். முதல்ல மகுடம் புனைஞ்சான். கொற்றமா மகுடம் புனைந்து அரசளித்து, அரசு அழிச்சுத்தானே மகுடம் புனைவாங்க. மகுடம் புனைஞ்சிட்டு ஒரு அரசு கொடுத்தாமா, அரசு அழித்து. அப்ப அவன் எவ்வளவு தெளிவானவன். மகுடம் வச்சுட்டேட்டா இந்தடா நீ மன்னன், அங்க தேசத்துக்கார, மகுடம் கொற்றமா மகுடம் அரசளித்தான். கூட உண்டுமா. ஆமா, பெரிய மனுஷனுங்க நண்பனா இருப்பாமா, ஆனா வீட்டுல 2 டைனிங் டேபிள் வச்சிருப்பாமா. சிலரை வெளியே சாப்பிட வைப்பான், சிலரை தான் உள்ள கூட்டு போவான். துரியோதனன் அப்படி இல்லம்மா, ஏன் கூட உட்கார்ந்து சாப்பிடுவான். அம்மா அவன் ஒரு தட்டுல ஒரு முறை சாப்பிட்டா அது எச்சின்னு அடுத்த தட்டுல சாப்பிடுறவன் என் தட்டுல வந்து கை போட்டு என் எச்சி எடுத்து தாப் கூட உண்டு. இந்த பெரிய மனிதர்கிட்ட பழகலாம். ஆனா அவங்க பழக்க வழக்கத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஓட்டுநர்கிட்ட கூட நம்மள மரியாதை குறைவா பேசியிருப்பாங்க. அந்த ஓட்டுநர் நம்ம கொண்டு விடும்போது அதை சொல்லுவான், எப்பா இந்த நாயை கொண்டு விட்டுட்டு வந்துருன்னு இருப்பான் ஓட்டுநர்கிட்ட. அவன் ஓட்டுநர் நம்மளை மதிக்காம நம்ம வீட்டுல. ஆனா அவன் எப்படி தெரியுமா அம்மா, கூட உண்டு உரிய தம்பியரும் சுற்றமானவரும் வணங்கிட எனக்கு தோற்றமும் ஏற்றமும் அளித்தான். அம்மா எல்லா பெரிய சபையில அவன் என்ன முதல்ல நிறுத்தி என்ன கும்பிடுவாமா. அவனுடைய 99 தம்பி உறவு பூரா அவனுக்கு முன்னால என்ன கும்பிடுவாங்க. என்னை கும்பிட வேண்டும் என்கிற இடத்திற்கு என்னை உயர்த்தி வைத்து அவர்களை என்னை வணங்க வச்சானம்மா. அவனை விட்டுட்டா வர சொல்ற. குந்தி கேட்கிறா, துரியன் அவ்வளவு நல்லவனாடான்னு. உனக்கு தாமா அவன் கெட்டவனா தெரியுமா, எனக்கு ரொம்ப நல்லவம்மா. இன்னொரு செய்தி சொல்றம்மா, நீ நம்பவே மாட்டம்மா. அவனுடைய மனைவி பானுமதி அந்த புறத்திற்குள்ளே சக்கரவர்த்தியே வருவதாக இருந்தாலும் அறிவித்து விட்டு தான் வரணுமா. ஆனா நான் நினைச்ச நேரம் போவோமா. அவளோட உட்கார்ந்து சதுரங்கம் சொக்கட்டான் ஆடுறம்மா. நான் வாயிற்புறத்துக்கு முதுகு காட்டி இருந்தேன், பானுமதி வாயிற்புறத்தை நோக்கி இருந்தா. நாங்க 2 பேரும் விளையாடி கொண்டிருக்கிறோங்கனால தகவல் கொடுக்காம அண்ணனும் தங்கச்சி விளையாட்டு நான் வந்திருக்காமா. கணவன் வர்றான்னு கூட இல்ல, சக்கரவர்த்தி வருகிறானேன்னு அவ எழுந்திருக்கிறாம்மா. தோற்கிற நேரம் ஒண்ணு தெரியுதுமா எனக்கு, எந்த சூது விளையாடுனாலும் மனசு மயங்கி போவோம், என்ன செய்யறோங்கிறத உணர்வே அறிவே இருக்காது சூதாடுறவனுக்கு. அந்த வேகத்துல என்ன பண்ணிட்டேன், எட்டி அவளை பிடிச்சிட்டேன், என்ன ஓடுற தோத்துட்டு. அது அவளுடைய இடுப்பு ஆபரணத்துல பட்டு இடுப்பு ஆபரணம் அறுந்துருச்சுமா. முத்துக்கள்லாம் சிதறி ஓடுது. சிதறி ஓடுகிற பொழுது பாக்குற, ஓடுகிற முத்துக்களுக்கு நடுவிலே துரியோதனுடைய கால்கள் தெரியுது. நான் சேர்ந்து போயிட்டோமா, ஐயோ இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு. அவன் என்கிட்ட வந்து கேட்கறான், ஏன்டா இதை எடுக்கவா கோர்க்கவான்னு கேட்கறாமா.
மடந்தை பொற்திரு மேகலை மணியுகவே ஏகாந்த இடம்தனில் நான் புரிந்து அயர்ந்திருப்ப எடுக்கவோ கோர்க்கவோ என்றான் திடம்படுத்திடு வேலி ராசராசனுக்கு சிறுச்சென்று செஞ்சோற்று கழிப்பதுவே எனக்கு நீ புகழும் தருமமும் தகவும். ஆமா, மறைமுகமா எனக்கு என்ன சொல்லியிருக்கான்னா, டே கர்ணா, இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்தா எனக்கு கோபம் வரணும். நான் எனக்கு கோபம் வந்த கோபத்தை நீ நண்பன்கிறதுனால அடக்கிக்கிட்டு உன்ட்ட எடுக்கவோன்னு கேட்க நினைச்சிடாடா. கோபம் வந்து அடக்குனேன்னு வைடா, உடம்புல ஒரு நடுக்கம் வரும்டா. எனக்கு கோபமும் வரல, அடக்க எனக்கு நடுக்கமும் இல்லடா, கோர்க்கிற அளவுக்கு நிதானத்துல இருக்கேன்டா. கிறுக்கா எடுக்கவா கோர்க்கவான்னு அவன் சொன்னது கோபப்பட்டு அடக்குனா தானே உடம்பு நடுங்கும், கோர்க்க முடியாது. ஒண்ணுமே இல்லடா, நான் கோர்க்கட்டுமான்னு கேட்டாமா. அவனை விட்டுட்டு நான் வரணுமாம்மா? இல்லையா, எனக்கு புரியுது, வேற என்னம்மா வேணும்னு. எனக்கு 2 வரம் கொடுங்கிறான். அப்படியே கண் கலங்கிடுறான். கேட்டவங்களுக்கெல்லாம் கொடுக்கிற என்கிட்ட வந்து கேட்கறீங்க, உங்களுக்கு என்னம்மா வருத்தம், என்னம்மா வேணும் கேளுங்க என்று கேட்கிற பொழுதுதான் சொல்லுகிறார், தம்பியின் மேல நாகாசுரத்தை ஒரு தடவைக்கு மேல விடக்கூடாது, மற்ற 4 தம்பியரின் மேல கை வச்சிராது. சரிமான், செய்யலமான். அவன் என்ன சொல்றான், தெருகணை ஒன்று தொடுப்பேன், மீறி செருச்செய்வோன் சென்னியோடு இருந்தால் மறுகணை தொடுப்பது மானமோ வீரமோ மன்னவர் கரமோ. ஏமா ஒரு தடவை அம்பு போட்டு எதிரி விழலாம் திரும்ப அம்பு போட நான் வீரம் இல்லாத பையன் நினைச்சா போட மாட்டேன். ஒளிந்துளோர் உய்வர், மற்ற 4 பேரையும் தொட மாட்டேன், நீ போ. புறப்படும் போது கேட்கிறான், எல்லாரும் என்கிட்ட கேட்டு நான் தாமா கொடுத்து வழக்கம், முத முதல்ல நான் உன்கிட்ட 2 வரம் கேட்க நீ தருவியா? என்னையா வேணுங்கிறா. பெருவரம் இரண்டும் பெற்றபின் தன்னை பெற்ற தாயினை கரம் குவித்து தருவரம் இரண்டுளது அண்ட சராசரங்களுக்கெல்லாம் தாயீர் வெறுவரு அமரில் பார்த்தனால் அடியேன் வீழ்ந்தபோது அவனிவர் அறிய மறுவரு முலைப்பால் எனக்கழித்து உமக்கு மகனெனும் வாய்மையும் உரைப்பீர். அம்மா, வாழ்ந்த காலம் பூராந்தான் தாய் யார் தந்தை யார் தெரியாம வாழ்ந்துட்டம்மா. செத்ததுக்கு பிறகாது நான் யாருன்னு தெரிஞ்சு என் சடலம் போக வேண்டாமா தாயே? நீ எனக்கு அந்த உதவி செய்ய வேண்டாமா? எந்த தாயால தாங்க முடியும்? கண் கலங்கி கதறி நிற்கிறாள் குந்தி. வேறு வழியே இல்லம்மா, ஒரு விஷயம் சொல்றேன், அதுவும் பண்ணிராத நீ. உய்வரும் திரள் வெம்போர் முடிப்பழவும் உமக்கு நான் மகனெனும் தன்மை ஐவரும் அறியா வண்ணம் நீர் காப்பீர். மற்றவர் அங்கு சிறிது அறியின் மைவரு கடற்பார் அனைத்தையும் எனக்கே வழங்குவர். வழங்கினால் நான் என் கைப்பிடி துணைவன் தனக்கலால் வழங்கேன் கடைப்பிடி கருமம் ஏதென்றாள். எப்பா அங்க வாமா போய் சொன்னேன்னு வச்சுக்க, 5 பேரும் ஓடி வந்து காலில் விழுந்துருவான், ஆட்சி என்கிட்ட தந்துருவான், தந்தா நான் துரியன்ட்ட தான் கொடுப்பேன். அவன்கிட்ட சொல்லிடாத தம்பிகள்கிட்ட. ஆனா செத்ததுக்கு அப்புறம் சொல்லிருமா, கொஞ்சம் முளைப்பால் கொடுத்து இவன் என் பிள்ளைன்னு உலகத்துக்கு சொல்லியானா சாகிற பொழுது மாமா நான் அனாதையா சாகணும்.
எப்பேற்பட்ட வீரன் அவன். துரியனுக்கு துரோகம் செய்ததாக நம்முடைய பேரறிஞர்கள் சிலர் தவறா சொல்றாங்க. இல்லவே இல்லை. அவன் பாருங்க, எதிரிலே நிற்பவன் அபிமன்யு தன்னுடைய மகன் என்று தெரியும் அபிமன்யுவன். பாண்டவர்களுக்குத்தான் கர்ணனை தெரியாது, கர்ணனுக்கு தெரியும் அபிமன்யு தன் மகன். அவனை சேர்ந்துதானே கொல்றான். நீங்க அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு இருக்கும் நம்முடைய சமூகத்துல பார்க்கலாம். ஆனா அண்ணன் பிள்ளையும் தம்பி பிள்ளையும் பெரியப்பா சித்தப்பான்னு அவனுங்க பழகிக்குவான். ஆனா அந்த பிள்ளையெல்லாம் கொல்றான் கர்ணன். அதோடு மட்டுமல்ல, கடோத்கஜன் வர்றான் தருமன்ட்ட. அந்த நேர் வழியில பிறந்த குழந்தைன்னு அபிமன்யு அனுப்பிச்சிட்டியே, நான் மலைஜாதி மகளுக்கு பிறந்தவங்கனால தானே என்ன கூப்பிடல யுத்தத்துக்குங்கிறான். ஆட்ட தருமன்ட்ட. தருமன் அழ்றார், ஒவ்வொரு பிள்ளையா பலி கொடுக்க வாடான். அவர் நல்லவர், முனி என்ன அனுப்புங்கிறார் கடோத்கஜனை. கண்ணன் அனுப்புகிறார். கடோத்கஜன் செய்கிற யுத்தத்துல அப்படியே கர்ணனுக்கு தெரியாதா அவன் பீமன் மகன், அவனும் மகன் தானே. அப்படியே வியந்து போய் இருக்கிறான் அந்த போரை பார்த்து கர்ணன். ஆகா, எப்பேற்பட்ட சண்டை போடுறான் நம்ம பிள்ளைகள்னு. ஆனா என்ன நிலைமை, முழு படையும் துரியன் படைகள் அழிந்துவிடும் என்கிற நிலை வருகிற பொழுது இந்திரனால் தரப்பட்ட வஜ்ராயுதம் அர்ஜுனனுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டிய வஜ்ராயுதத்தை வேற வழி இல்லாம கடோத்கஜனை நோக்கி வீசுன்னு சொல்றான் துரியோதனன். வீசுறான். கடோத்கஜன் மார்பிலே பாய்ந்தவன் விழப்போகிற பொழுது கண்ணன் சொல்றாரு, மாப்பிள்ளை பெரிய வடிவம் எடுத்து அந்த பக்கம் விழுடாங்கிறார். அவருக்கு ஒரு சிரிப்பு வருது கண்ணனுக்கு. தர்மனுக்கு கோவம் வருது. சாகரவன் என் பிள்ளை, நீ என்னடா சிரிக்கிறேன்னு. இவன் சாகலன்னா அவன் தம்பி செத்துருவான், நீங்க மொத்த பயிலும் செத்து போயிருவீங்கடா, அர்ஜுனன் செத்தப்பறம் நீ எப்படா உயிரோட, அதுக்கு தாண்டா அவனை பலி கொடுக்கிறேன். அப்ப எதிரிலே தம்பியின் குழந்தைகள் வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தும் தம்பி குழந்தைகளே அவன் கொல்றான்னா அவன் துரியோதனனுக்கு துரோகம் செய்தவனா? நம்முடைய அறிஞர்கள் முழுமையாக படிக்காமல் ஒரு செய்தி சொல்றாங்க, அவன் துரோகம் பண்ணிவிட்டான். இல்லை, அவன் தெளிவாக இருக்கிறான். இது முடிகிறது. குந்தி வந்துட்டா, வரம் வாங்கிட்டேங்கிறான். கண்ணன் சரி, யுத்தம் நடக்கிறது பிறகு கண்ணனுடைய அது அந்த யுத்தம் என்ன, கண்ணன் நடத்திய யுத்தம் நினைக்கிற பொழுது கர்ணனை முடிக்க நினைக்கிறார், முடிக்க முடியும். போய் பக்கத்துல போய் நிற்கிறார். ஒரே வழி சொல்லிட்டார் அர்ஜுனட்ட, நீ எல்லாம் அவனை கொல்ல முடியாது, நான் போறேன், உன் புண்ணியத்தை புறான் தாண்டாங்கிறார். எது? ஓய்விலாது யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்கன கொடுத்தான். பூவில் வாழ் அயனும் நிகரலை என்றால் புண்ணியம் இதனினும் பெரிதோன். இவர் என்ன, இவர் எப்படியாவது தாரவாத்து கொடுங்கிறார். அந்த இதய தம்பை எடுத்து அதுல இருந்து அந்த ரத்தத்தை தாரவாத்து நன்றி சொல்றான். இல்லாதது எதையும் கேட்டு என்ன சங்கடப்படுத்தலையே, உனக்கு நன்றியா, நல்ல வேளை இருக்கிறத கேட்டியே. சரி, உனக்கு என்ன வேணுங்கிறார் இவர். அவன் சொல்றான், இன்னும் உற்பவம் உண்டாயின் ஏழேழு பிறப்பும் இல்லை என்று இறப்போர்க்கு இல்லை என்று உரையா இதயம் நீ தந்தரும். இந்த எப்போதுமே ரொம்ப பெரிய ஆளானதுக்கு அப்புறம் சொந்தக்காரன்லாம் அவன் சொந்தக்காரம்மா, சாதாரணமா இருந்தா சொல்ல மாட்டான். இவன் அந்த வாரி கொடுக்கிற அந்த கொடைத்தன்மையை பார்த்தோன்னே பகவானுக்கு ஆச்சரியம் வந்தது. மைத்துனன்கிறார்.
இவனுடைய மச்சினங்கிறார். மைத்துனன் உரைத்த வாய்மொழி கேட்டு மன மலர் உகந்து உகந்து அவனை கைத்தல மலரார் மார்புறத் தழுவி கண்மலர் கருணை நீராட்டி எத்தனை பிறவி எடுக்கினும் அவற்றுள் ஈகையும் செல்வமும் எய்தி முக்தியும் பெருதி முடிவில் என்று உரைத்தான் மூவரும் ஒருவனா மூர்த்திங்கிறார் வில்லி. அவன் கேட்டது இல்லை என்று இறப்போருக்கு இல்லை என்று உரையாயுதயம். ஆனா இவர் கொடுக்கிறது முக்தியும் உனக்கு கிடைக்கின்றான். அவன் கேட்காத அதிகமாக ஒன்றை கண்ணன் அவருக்கு தருகிறார். அப்ப சிரிச்சுக்கிட்டே அவரை பார்த்து சொல்றான், தருமன் மகன் முதலான அரிய காதல் தம்பியரோடு அமர் மலைந்து. நீதான் வந்து சொன்ன 5 பேரும் தம்பின்னு, ஆனா சண்டை போடுறது நிறுத்தணும்னா. தருமன் மகன் முதலான அரிய காதல் தம்பியரோடு அமர் மலைந்து தருகடாண்மை செறிவில் எனது உயிரணைய தோழர்க்காக செஞ்சோற்று கடன் கழித்தேன். தேவர் கோவுக்கு உரைபெறுனர் கவசமும் குண்டலமும். எந்த இந்திரன் வந்து கேட்டான்டா கவச குண்டலத்தை கொடுத்தேன். அதை விட சிறப்பு என்ன தெரியுமா? உற்ற பெரு நல்வினை பேரு உனக்கே ஈந்தேன். எல்லாருக்கும் கொடுக்கிற நீ ஏண்ட கையேந்தி நின்ன உனக்கே ஈந்தேன். மருதிடை முன் தவழ்ந்தருளும் செங்கண் மாலே மா தவத்தால் ஒரு தமியன். அங்கதான் கர்ணனுடைய வேதனை வார்த்தை வந்து விழுகிறது. பிறந்ததுலேருந்து என்ன ஒரு தனி ஆளா ஓட ஓட விட்டு அடிச்சிய கண்ணா, ஆனா நான் எவ்வளவு எல்லாம் பண்ணிருக்கேன் பாரு, கடைசியில உனக்கே கொடுத்திருக்கேனா. அப்ப கண்ணன் என்ன பண்றாரு பாருங்க, அவரா அவரை தேடி தேடி அலைகின்ற பக்தர்களுக்கெல்லாம் தந்த ஒரு வடிவத்தை தேடி வராத கர்ணனுக்கு இவரே போய் கொடுக்கிறார். போற்றிய கண்ணன் கண்டு கண் கழிப்ப புணரி முண்டெழுந்த கார் முகிலை தோற்றிய வடிவும் பஞ்ச ஆயுதமும் வயங்குகை தலங்களுமாகி கூற்றுரல் கராவினின் வாயினின்றழைத்த குஞ்சரராசன் முன்று அன்று தோற்றியபடியே தோற்றினான் முடிவும் தோற்றமும் இல்லா பைந்துளவன்கிறார் வில்லி. கஜேந்திர மோட்சம் இருக்கிற முதலிடம் சிக்கிட்டு கஜேந்திரன் கூப்பிட்டான் ஆதி மூலன். அப்ப அந்த கஜேந்திரன்கிற பக்தனுக்கு என்ன காட்சி கொடுத்தாரோ அதுல ஒரு இம்மி அளவு கூட குறையாம கர்ணனுக்கு கொடுத்தாராம். கர்ணன் அப்பதான் பாக்குறான் அவனை, வான் பெற்ற நதிகமழ்தாள் வணங்கப் பெற்றேன், மதிபெற்ற திருவுளத்தால் மதிக்கப் பெற்றேன், தேன்பெற்ற துழாய் அலங்கல் களபமார்பும் திருப்புயமும் தைவந்து தீண்டப் பெற்றேன், ஊன் பெற்ற பகழியினால் உணர்வு அழிந்து உணர்வோடு உன் திருநாமம் உரைக்கப் பெற்றேன், யான் பெற்ற பெருந்தவப்பேறு இருநிலத்தில் பிறந்தாரில் யார் பெற்றாரே. இந்த உலகத்துல வேற எவனாவது இதை பெற்றிருக்க முடியுமா? நீயே தேடி வந்து வீடு பேறு தருகிற இந்த வாய்ப்பை நான் ஒருவன் தானே பெற்றிருக்கிறேன். பக்கத்திலே இருக்கிற பாண்டவர்களுக்கு கூட எனக்கு தந்திருக்கிறாயே கண்ணா என்று கர்ணன் வீழ்ந்து படுகிறான். பிறந்ததிலிருந்து இறுதி வரை துன்பத்தை, துரோகத்தை, அவமானங்களை, அவலங்களையே சந்தித்திருந்தாலும் கூட ஒரு சித்த வீரனுடைய முடிவு இறைவனுடைய பாதத்திலே முடியும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்த கர்ணனை என்றும் போற்றி மகிழ்வோம். வணக்கம்.